வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் எழுபதாவது சர்க்கம் சிந்திக்க இருக்கிறோம். கன்னிகையை கோருவது. மறுநாள் காலையில் ஜனகர் மகாமுனிவருடன் யாக கர்மாக்களை முடித்துக்கொண்டு புரோகிதர் சதானந்தரை பார்த்து பொருளுணர்ந்து பேசவல்ல அவர் சொன்னார். என்னுடைய இளைய சகோதரன் குஜத்வஜன் என்ற பெயர் பெற்றவன், ஆன்ம ஒளிமிக்கவன், அறவழியில் நிலைத்து நிற்பவன். இசுமதி நதியின் நன்னீரை குடிநீராக கொண்டதும் நாற்புறமும் கோட்டை சுவர் மீது விரோதிகளை தடுக்கும் பொறிகள் பொருத்தப்பட்டதும் புண்ணிய பேரொளி வீசுவதும் புஷ்பக விமானம் போல் பறந்து விரிந்து சகல சௌக்கியங்களையும் வழங்குவதுமான சாங்காசியம் என்னும் மங்களகரமான பட்டணத்தை ஆட்சி செய்து வருகிறான். என்னுடைய எங்கத்தை பலவித உதவிகள் செய்து காப்பாற்றியிருக்கிறான். நான் அவனை பார்க்க விரும்புகிறேன். நடைபெறப்போகும் விவாக விமரிசைகளை என்னுடன் சேர்ந்து அவனும் அனுபவிக்க வேண்டும். இவ்விதம் சதானந்தர் முன்னிலையில் பேசிக்கொண்டிருந்த போது வேலை எதுவும் இல்லாதிருந்த சிலர் வந்தார்கள். ஜனகர் அவர்களுக்கு குஜத்வஜரை அழைத்து வரும்படி உத்தரவு அளித்தார். அவர்கள் மன்னருடைய கட்டளையை சிரமேற்கொண்டு வேகமாக செல்லும் குதிரைகளில் ஏறி இந்திரனுடைய ஆக்ஞைப்படி உபேந்திரனை அழைத்து வருமா போலே மனிதருள் புலி போன்ற குஜத்வஜரை அழைத்து வருவதற்கு சென்றார்கள். அவர்கள் சாங்காசம் என் சென்று குஜத்வஜரை பார்த்தார்கள். ஜனகருடைய உள்ள கருத்தையும் உள்ளவாறே தெரிவித்தார்கள். மிக அவசரமாக வந்த உத்தம தூதர்களின் சொற்களை கேட்ட மன்னர் குஜத்வஜர் ஜனக பேரரசரின் உத்தரவுக்கிணங்க மிதிலைக்கு வந்து சேர்ந்தார். தர்மத்தை கட்டிக்காக்கும் மகாத்மாவான ஜனகரை அவர் பார்த்தார். தர்ம தர்மவானான அவர் சதானந்தரையும் ஜனகரையும் வணங்கினார். அவர் மன்னர்கள் உட்கார தகுந்த திவ்யமான ஆசனத்தில் அமர்ந்தார். எல்லையில்லாத தேகபட தேசுபடத்தை எல்லையில்லாத தேசு படைத்த சகோதரர்களான அவ்விருவரும் அருகருகே அமர்ந்து பேசி சுதாமன் என்ற நல் அமைச்சனை தசரதரிடம் அனுப்பி வைத்தார்கள். அமைச்சர் தலைவரே, எல்லையில்லாத பேரொளி வீசுபவரும் எவராலும் வெல்ல முடியாதவருமான இஸ்வாகுகுல மன்னரை தன் சொந்த குமாரர்களோடும் உடன் வந்திருக்கும் சபையினருடனும் விரைவில் அழைத்து வாரும். அவர் சுதாமன். ரகு பரம்பரையின் தொடர்ச்சியை காப்பாற்றி வருபவரை அவர் தங்கியிருக்கும் விடுதிக்கு சென்று பார்த்து தலைதாழ்த்தி வணங்கி பின்னர் இவ்வாறு சொன்னார். அயோத்தி நாயகரே, வீரரே, மிதிலை மன்னர் ஜனகர் உபாத்தியாயர் புரோகிதர்களுடன் தங்களை காண ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார். பிரதான மந்திரியின் சொற்களை கேட்ட தசரத மன்னர் முனிவர் கணங்களோடும் பந்துக்களுடனும் ஜனகர் இருந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார். அந்த மன்னர் அமைச்சர்கள், உபாத்தியாயர்கள், உறவினர்கள் முன்னிலையில் பேச்சுக்கலை நிபுணர் தசரதர் விதேக மன்னரை பார்த்து இவ்வாறு கூறினார். மா மன்னரே, இக்ஷ்வாகு குலத்திற்கு குலதேவதை போன்றவர், எல்லா முக்கிய நிகழ்ச்சிகளும் எங்களுக்காக பேசுபவர் மாமுனிவர் பகவான் ஸ்ரீ வசிஷ்டர் என்பது தாங்கள் அறிந்ததே. விஸ்வாமித்திரர் மற்றுமுள்ள முனிவர்களின் ஒப்புதலுடன் தர்மாத்மாவான வசிஷ்டர் பெருமான் என் பரம்பரையை பற்றி வரிசையாக எடுத்து கூறுவார். இவ்வாறு அளவில்லாத பெருமைக்குரிய அரசர்கள் வீற்றிருந்த சபையில் தசரதர் கூறிவிட்டு ஓய்ந்ததும் சொற்கலை நிபுணரான சொற்கலை நிபுணரான பகவான் வசிஷ்டர் புரோகிதர்களுடன் இருந்த விதேக மன்னனிடம் பின்வருமாறு சொல்லத் தொடங்கினார். பிரம்மா புலன்களுக்கெட்டாத மூலப்பொருளிலிருந்து தோன்றியவர், நித்திய நிரந்தரமானவர், அழிவில்லாதவர். அவரிடமிருந்து மரீச்சி தோன்றினார். மரீச்சியின் புதல்வர் கசியப்பர். கசியப்பரிடமிருந்து விவஸ்வான் உண்டானார். வை வைவஸ்தரின் பிள்ளை என்று சொல்லப்படுபவர் மனு. மனித வர்க்கத்தின் ஆதி முதல்வரான மனுவுக்கு மைந்தர் இக்ஷ்வாகு. இக்ஷ்வாகு என்ற அவர் மிக பண்டைய காலத்தில் அயோத்தி மன்னராக இருந்தார். இஸ்வாகுவின் ம மகன் திரு பொருந்திய குசி என்ற பெயர் பெற்றவர். குசியினுடைய மைந்தனாக அருட்செல்வன் விகுஷி தோன்றினார். மகா தேஜஸ்வியான விகுஷியின் புத்தினர் புத்திரன் பாணன் என்பவர் மகா பராக்கிரமசாலி. மகா தேஜஸ்வியான பாணனுடைய புதல்வன் வீரம் மிக்கவரான அனரண்யன். அனரண்யனிடமிருந்து பிருதுவும் பிருதுவின் மைந்தனாக திரிசங்குவும் தோன்றினார்கள். பெரும் புகழ் கொண்ட துந்துமாரன் திரிசங்குவின் புத்திரனாக பிறந்தார். மகா தேஜஸ்வியான துந்து துந்துமாரனிடமிருந்து யுவனாஸ்வன் பிறந்தார். யுவனாஸ்வனுடைய பிள்ளை உலகாண்ட மன்னன் மாந்தாதா. மாந்தாதாவனுடைய மகனாக சுசந்தி என்ற திருச்செல்வன் தோன்றினார். சுச சுசந்திக்கு திருவசந்தி, பிரசோனேஜித் என்ற இரு புதல்வர்கள். புகழ்பெற்ற திருவஸ் திருஷ் திருவசந்தனிடமிருந்து பெயர் பெற்ற பரதன் தோன்றினார்.
பரதனிடமிருந்து மகா தேஜஸ்வியான அச்சிதர் என்பவர் பிறந்தார். அவருக்கு வீரர்களான ஹைஹயர்கள், தாளசாங்கர்கள், சசிபிந்துக்கள் ஆகிய பிற மன்னர்கள் விரோதிகளாகி யுத்தத்திற்கு வந்தார்கள். அவர்களை எதிர்த்து போரிட்ட அவர் அசிதர் நாட்டிலிருந்து விரட்டப்பட்டார். இமயமலைக்கு வந்து பிருகுபிரஸ்வரணம் என்னும் புனித தலத்தில் வசித்து வசித்து வந்த பலகீனரான அசிதர் காலக்கிரமத்தில் மரணமடைந்தார். அவருடைய இரண்டு மனைவிகளும் கருத்தரித்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒருத்தி மற்றொருத்தியின் கருச்சிதைவுக்காக விஷத்தை கொடுத்து விட்டாள். பிருகுவம்சத்தில் தோன்றிய செவனர் என்ற முனிவர் இமயமலையைச் சார்ந்து தெய்வ வழிபாட்டில் முழு மூச்சுடன் ஈடுபட்டு அழகியதான ஒரு குன்றில் வாழ்ந்து கொண்டிருந்தார். கருச்சிதைவுக்காக விஷம் கொடுக்கப்பட்ட ஒருத்தி தெய்வ பொலிவுள்ள பிருகுவம்சத்தினர் செவனரை ஒரு சமயம் வணங்கினார். தாமரை இதழ் கண்ணாலும் பேறு பெற்றவளுமான அவள் தனக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று விரும்பினாள். காளிந்தி என்ற அவள் அந்த முனிவரின் அருகில் சென்று நமஸ்கரித்தாள். அந்த அந்தணர் புத்திரனை விரும்பி பிரார்த்தித்த அவரிடம் அது விஷயமாக, மாபெரும் பாக்கியசாலியே, உன் வயிற்றில் நற்குணமும் மகாபலமும் பராக்கிரமும் மகா தேஜஸ்வியான ஒரு மைந்தன் விஷ சம்மத்தத்தோடு விஷ சம்பந்தத்தோடு பிறக்கப் போகிறான். தாமரை கண்ணாலே வருத்தப்படாதே. இவ்வாறு செவனரால் சொல்லப்பட்ட அவள் மகா தேஜஸ்வியான அசிதர் மரணமடைந்த பின்னரும் மனத்தை அவரிடமே செலுத்தி செவனரின் ஆசிர்வாத பலத்தினால் மின்னற்கொடி போன்ற பிரகாசத்துடன் விளங்கினார். கணவனை இழந்த துக்கத்தில் இருப்பவளும் பதிவிரதையும் அரச குமாரியுமான அவள் செவனரை வணங்கி விடைபெற்று கொண்டாள். பின் சரியான காலத்தில் ஒரு புத்திரனை பெற்றெடுத்தாள். அவளுடைய கருவை கலைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் சக்காலத்தியால் விஷம் கரஹா கொடுக்கப்பட்டதால் அந்த விஷத்துடனேயே பிறந்த சிசு சகரன் அந்த விஷத்துடனேயே பிறந்த சிசு சகரன் என்றாயிற்று. சகரனிடமிருந்து அசமஞ்சன் தோன்றினார். அசமஞ்சனிடமிருந்து அம்சுமான் உண்டானார். அம்சுமானுடைய மைந்தன் திலீபன். திலீபனுடைய புதல்வன் பாகிரதன். பகிரதனிடமிருந்து ககுஸ்தன் தோன்றினார். ககுஸ்தனுடைய மகன் ரகு. ரகுவனுடைய மைந்தன் தேஜஸ்வியான பிரவிர்தன். ஒரு சாபத்தினால் அவர் அரக்கனாக மாறினார். கால்கள் கருத்து போனதால் கல் மாஷபாதன் என்ற அவப்பெயரையும் பெற்றார். அவரிடமிருந்து சங்கனர் தோன்றினார். சங்கனுடைய மைந்தன் சுதர்சன். சுதர்சனுடைய புதல்வன் அக்னிவர்ணன். அக்னிவர்ணனிடமிருந்து சீக்கிரகர். சீக்கிரகரிடமிருந்து மரு என்ற புதல்வர் தோன்றினார். மருவிடமிருந்து பிரசுருகர். அவரிடமிருந்து அம்பரீசன். அம்பரீசனுடைய மைந்தன் நகுசன் என்பவர் இம்மண்ணுலகை ஆண்டார்.
நகுசனிடமிருந்து யயாதி, யயிதா யயாதிக்கு பிள்ளையாக பிறந்தவர் நாப்பாகன். நாப்பாகனிடமிருந்து அஜன், அஜனின் மைந்தராக தசரதன் பிறந்தார். இந்த தசரதரிடமிருந்து உண்டானவர்கள் சகோதரர்களான ராம லக்ஷ்மணர்கள். வம்ச தொடக்க காலத்திலிருந்தே தூய பரம்பரையினராக இருப்பவர்களும் தர்மத்தில் மிக்க பற்றுடையவர்களும் அரசுடைமை உடையவர்களும் வீரர்களும் சத்தியம் தவறாதவர்களும் இக்ஷ்வாகு குலத்தில் பிறந்தவர்களுமான ராம லக்ஷ்மணர்களுக்கு, மன்னரே, உங்கள் இரு பிள்ளைகளும் இரு பெண்களும் ஒத்த நிலையில் இருப்பவர்களாதலால் மணம் செய்து கொடுக்க மனம் கொள்வீராக. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் எழுபதாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முகில் அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி மேன்மைகொள் தர்மநீதி மேன்மைகொள் சனாதனநீதி விளங்குக உலகமெல்லாம். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். நாளை மீண்டும் சந்திப்போம்.
மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.